السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம கடந்த ஒரு ஏழு நாட்களாக சூரத்துல் ஃபாத்தியாவுடைய தஃப்சீரை பார்த்தோம். அதை தொடர்ந்து பாருங்க, சூரத்துல் பக்ராவுடைய தஃப்சீரை நாம இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து பார்க்க இருக்கிறோம். சூரத்துல் பக்ரா குர்ஆன்ல மிக முக்கியமான ஒரு சூரா. இந்த சூராவுடைய சிறப்பை குறித்து நிறைய ஹதீசுகள் வந்திருக்கு, சரியான ஹதீசுகள். அதில் ஒரு சில ஹதீசுகளை மட்டும் இங்க நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், நபி நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இக்ரவுல் குர்ஆன ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லி அஸ்ஹாபி. குர்ஆனை ஓதுங்க. ஏன்னு சொன்னா குர்ஆன் கியாமத்து நாள்ல யார் அதனை ஓதுகின்றார்களோ அவர்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக வரும். அல்லாஹ் அதை கொண்டு வருவான். அது என்ன செய்ய, மனிதர்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கும். பொதுவாக ரசூலுல்லாஹ் இவ்வாறு சொல்றாங்க. அதே தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க, இக்ரஉ ஸஹராவைன் அல் பக்ரத வ சூரத் ஆலி இம்ரான் ஃபஇன்னஹுமா தஅத்தியானி யௌமல் கியாம கஅன்னஹுமா கமாமதான் அவ் கஅன்னஹுமா கயாயதான் அவ் கஅன்னஹுமா ஃபிர்கான் மின் தைரி ஸவ்வாஃபி துஹாஜானி அன் அஸ்ஹாபிஹிமா. பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் இரண்டு ஒளி தரக்கூடிய, இரண்டு வெளிச்சம் தரக்கூடிய சூறாக்களாகிய சூரத்துல் பக்ராவையும் ஆல் இம்ரானையும் படிங்க. கியாமத்து நாள்ல அது எப்படி தெரியுமா வரும்? மேகத்தை போன்று அது என்ன செய்யும், அதனை ஓதக்கூடியவரை மேலிருந்து சூழ்ந்து கொண்டவாறு அது வரும். அல்லது அது பறவைகள் அனைத்து பறவைகள் வந்து ஒரு கூட்டமா பறக்கும் போது எப்படி ஒன்றோடு ஒன்று இணைந்திருந்து பறந்ததுன்னு சொன்னா அது எல்லாம் கவர் பண்ற மாதிரி இருக்குமோ அது மாதிரி என்ன செய்யும், கியாமத்து நாள்ல அதை ஓதக்கூடியவருக்காக வேண்டி வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சத்தம் சொல்றாங்க. அப்போ முன்னாடி சொன்னாங்க பொதுவா குர்ஆனை ஓதுங்கள், தொடர்ந்து சொல்றாங்க சூரத்துல் பக்ராவையும் சூரத்து ஆல இம்ரானையும் ஓதுங்கள். தொடர்ந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, இக்ராவு சூரத்துல் பக்ரா ஃபஇன்ன அகத் ஃபஇன்ன அகதஹா பரக வ தரக்கஹா ஹஸரா வலா தஸ்ததீஉஹா அல் பத்தல. அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க, நீங்கள் சூரத்துல் பக்ராவை ஓதுங்கள், நிச்சயமாக அதனை பிடிப்பது, அதனை பிடிப்பதுனா அதனை ஓதுவது, மரணமிடுவது, அதன்படி நடப்பது, இது என்னவா இருக்கு, பரக்கத்தாக இருக்கு.
சூரத்துல் பக்ரா ஒருத்தர் மனப்பாடம் பண்றாரு, அதனுடைய அர்த்தத்தை விளங்கி வச்சிருக்கிறாரு, அதன்படி நடக்கிறாரு, அதில் உள்ள சட்டத்திட்டங்கள் அடிப்படை செயல்பட்டு வாழ்றாருன்னா அது அவருக்கு பரக்கத்தாக இருக்கும். யார் அதை விட்டு விடுவாரோ அவருக்கு அது கை சேதமாக இருக்கும், இழப்பாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஒருவர் சூரத்துல் பக்ராவை ஓதுவாரோ அவ்வாறு ஓதக்கூடிய நிலையில சூனியம் என்ன செய்யப்படாது, சூனியக்காரனுடைய எந்த ஒரு இதுவும் ஆற்றல் பெறாது என்று சொல்ல சொன்னாங்க. அவரால் முடியாதுன்னாங்க. அப்போ ஒரு சூரத்துல் பக்ரா ஓதி கொண்டு வந்தார்னு சொன்னா சூனியத்தினுடைய பாதிப்பு இருக்காது. சூரத்துல் பக்ரா ஓதுவதை கொண்டு அவருக்கு பரக்கத்து ஏற்படும். சூரத்துல் பக்ராவை யார் விட்டு விடுவாரோ அவருக்கு இழப்பு ஏற்படும், அவருக்கு நஷ்டம் ஏற்படும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஆகவே குர்ஆன்ல சூரத்துல் பக்ரா மிக முக்கியமான ஒரு சூரா. இந்த சூறாவை ஒவ்வொரு வீடுகள்ல அவசியமா படிக்கணும். ஒவ்வொரு ஆண் பெண் முஸ்லீம் என்ன செஞ்சிருக்கணும், இந்த சூறாவை அதிக அதிகமாக படிக்க வேண்டும். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல வருது. இன்னொரு ஹதீஸ் பாருங்க, சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். நபி நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லா தஜஅலு புயூதகும் மகாபிர் இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத் அல்லதி துக்ரா ஃபீஹி சூரத்துல் பக்ரா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்க உங்களுடைய வீடுகளை கபரஸ்தான் மாதிரி ஆக்கிடாதீங்க, மையவாடி மாதிரி ஆக்கிடாதீங்க. ஏன்? ஷைத்தான் எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுமோ அந்த வீட்டை விட்டு அவன் விரண்டோடுவான் என்று சொல்ல சொன்னாங்க. கபரஸ்தான்ல தான் மைத்தாங்கரையில தான் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, குர்ஆன் ஓதக்கூடிய இருப்பாங்க. அது மாதிரி உங்களுடைய வீடுகளை ஆக்கிக்கிறாதீங்க. மாறாக நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய வீடுகள்ல சூரத்துல் பக்ராவை ஓதுங்க. இதனால என்ன ஆகும், ஷைத்தான் உங்களுடைய வீடுகளை விட்டு விரண்டு ஓடுவான் என்று சொல்ல சொன்னாங்க. இந்த ஹதீஸும் சஹீஹ் முஸ்லிம்ல வருது. ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, சூரத்துல் பக்ராவை அவசியமா என்ன செய்யணும், வீடுகள்ல ஓதணும். இதை ஓதுவதை கொண்டு அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கு பரக்கத்தை கொடுக்குறான். அதே மாதிரி சூனியம் போன்ற தீங்கு தீமையான விஷயங்கள்ல இருந்து அல்லாஹ் அவங்களை காப்பாத்துறான். மேலும் சூரத்துல் பக்ரா ஓதுவதை கொண்டு ஷைத்தானுடைய அந்த தீங்குகள், ஷைத்தானுடைய அந்த ஊசலாட்டங்கள், ஷைத்தானுடைய சதிவலைகள் எல்லாம் என்ன செய்யப்படும், அதெல்லாம் இல்லாமல் ஆக்கப்படும். ஆகவே சூரத்துல் பக்ரா தொடர்பா நிறைய பேர் கேட்பாங்க, வீட்டுல வந்து அது இல்லை, வீட்டுல நிம்மதி இல்லை, வீட்டுல வந்து ஒரே பயமா இருக்கு. இது போன்ற நபர்லாம் என்ன செய்யணும், சூரத்துல் பக்ராவை அவசியமா ஓதிக்கிட்டே இருக்கணும். இதை ஓதுவதை கொண்டு அல்லாஹ் இப்படிப்பட்ட நன்மைகளை தர்றான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அடுத்து வாங்க, அந்த சூரா ஆரம்பிக்குது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏற்கனவே அதனுடைய தஃப்சீர் நம்ம பார்த்துட்டோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஒவ்வொரு சூறாவுடைய ஆரம்பத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கும், எழுதப்பட்டிருக்கும். அது தனி ஒரு வசனமாக பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன். அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றா அலிஃப் லாம் மீம். குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா சில சூறாக்கள் ஆரம்பிக்கும் போது அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் ரா இந்த மாதிரி சில வார்த்தைகள் என்ன செய்யப்படும், தனித்து படிக்கப்படும். குர்ஆன் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து படிப்போம். ஆனா இதை என்ன அலிஃப் லாம் மீம் தனித்தனியா படிப்போம். இதுக்குதான் அரபியில அல் ஹுரூஃபுல் முகத்தா, அல் ஹுரூஃபுல் முகத்தான்னு சொன்னா விட்டு விட்டு படிக்கக்கூடிய எழுத்துக்கள். அப்போ குர்ஆன்ல சில சூறாக்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, இது மாதிரி அந்த வார்த்தைகள் விட்டு விட்டு என்ன செய்யப்படும், படிக்கப்படும். இப்போ குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன அர்த்தம் என்று பாத்தீங்கன்னா இது விஷயத்துல முஃபஸ்ஸிரீன்கள் தஃப்சீர் விளக்கம் கொடுக்கக்கூடியவங்க கருத்து வேறுபாடு கொண்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க சிலரு, அதுக்கு அர்த்தம் இருக்குது, அதுக்கு அர்த்தம் இருக்குது. அது என்ன அர்த்தம்? அது அல்லாஹ்வுடைய பெயரு அல்லது சூராவுடைய பெயரு என்கின்ற மாதிரி சில பேர் அர்த்தம் கொடுத்திருக்காங்க. இது ஒரு அர்த்தம். அதுக்கு அர்த்தம் இருக்குது. அர்த்தம் என்ன? அல்லாஹ்வுடைய பெயரை குறிக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த சூராவுடைய பெயரை குறிக்குதுன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து இந்த மாதிரி அல் ஹுரூஃபுல் முகத்தா நம்ம தனித்து ஓதக்கூடிய இந்த வார்த்தைகளுக்கு ரெண்டாவது ஒரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, இது என்ன அரபில சொல்லுவாங்க அல் ஹுரூஃபுல் இஜாயியா. அல் ஹுரூஃபுல் இஜாயியானா அலிஃப் பா தா தா இந்த மாதிரி தனித்தனியா சொல்றோம் பாத்தீங்களா. அரபியோட இருபத்தெட்டு எழுத்துக்கள். இந்த இருபத்தெட்டு எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, இந்த இருபத்தெட்டு எழுத்துக்களை பார்த்தா இந்த எழுத்துக்களும் இதுக்கு என்ன ஒரு பொருள்லாம் கிடையாதுன்றாங்க. ரெண்டாவது ஒரு கருத்து என்ன, இது தனியா பொருள்லாம் கிடையாது, வார்த்தைகளை சேர்த்தாதான் பொருள், வார்த்தைகளை சேர்க்காம பொருள் கிடையாது. இது தனித்தனி எழுத்துக்கள் தான். எப்படி அலிஃபுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், ஜீம்க்கு ஏதாவது பொருள் இருக்குதா, தனி ஒரு எழுத்து. ஹாக்கு ஒரு பொருள் இருக்கா, அது தனி ஒரு எழுத்து. தாக்கு ஒரு பொருள் இருக்கா, அது தனி எழுத்து. அது மாதிரிதான் அல்லாஹ் சொன்ன இந்த அல் ஹுரூஃபுல் முகத்தாவும் அந்த மாதிரி அர்த்தத்துல தான் வரும். அது தனித்தனி எழுத்துக்கள், அதுக்கு என்ன இல்லை அர்த்தம்லாம் ஒண்ணும் கிடையாது என்ற மாதிரி சொல்றாங்க. இது ரெண்டாவது ஒரு கருத்து. அடுத்து மூணாவது ஒரு கருத்து என்ன சொல்றாங்க, இல்ல அல் ஹுரூஃபுல் முகத்தாத்தை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அர்த்தம் இருக்குது, ஆனா அந்த அர்த்தம் யாருக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நமக்கு தெரியாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல ஒண்ணு இறக்கி இருக்கிறான்னா அதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கணும். அப்போ இது மாதிரி சொல்றாங்கன்னா அதுக்கு நமக்கு அர்த்தம் தெரியல, அப்ப யாருக்கு தெரியுது, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியுதுன்ற மாதிரி சிலர் சொல்லியிருக்காங்க. அடுத்து நான்காவது கூற்று என்ன, இது விஷயத்துல நாம எந்த கருத்தையும் சொல்ல மாட்டோம், தவக்குஃப், நாம அதுல நிறுத்தி கொள்வோம், நாம அதை ஓதுவோம், அதை பற்றிய விவரம் அல்லாவிற்குத்தான் தெரியும். அதுக்கு மீனிங் இருக்குதா, அர்த்தம் இருக்குதா இல்லையா என்கின்ற விவரம் நமக்கு தெரியாது. நம்ம ஓத மட்டும் செய்வோம், அதனுடைய அர்த்தம் இருக்குதா இல்லையான்றது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நான்கு விதமான கருத்துக்கள் இருந்தாலும் இதுல மிக வலுவான கருத்து என்னன்னு சொன்னா, உருஃபுல் அல் உருஃபுல் முகத்தாயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அல் உருஃபுல் முகத்தா இந்த வார்த்தைகள், இந்த விட்டு விட்டு ஓதக்கூடிய இந்த எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் இதுல மிக சரியான கூற்று என்னன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்பது கிடையாது. அது தனித்தனி எழுத்துக்கள். எப்படி அரபியில மற்ற எழுத்துக்கள் வந்து எழுதப்படும் போது அதுக்கு அர்த்தம் இல்லையோ அதே மாதிரிதான் இதுக்கு தனி அர்த்தம் என்பது கிடையாது என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இந்த கருத்தை தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் இருந்து பாடம் பயின்ற அவங்களுடைய மிக நெருங்கிய மாணவராகிய முஜாஹித் என்பவங்க என்ன செய்யறாங்க, இந்த கருத்தை சொல்றாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஆகவே அல் உருஃபுல் முகத்தா இதுக்கு என்ன அர்த்தம்? அர்த்தம் ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ் அந்த வார்த்தைகளை சொல்றோம். சரி, அப்ப ஏன் அல்லாஹ் அதை சொன்னான்? அதுக்கு அர்த்தமே இல்லைன்னா எதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல இது போன்ற வார்த்தைகளை வந்து ஏன் இறக்குனான்ற ஒரு கேள்வி வரும். அப்ப இதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கான விடை என்ன என்று பார்க்கும்போது அறிஞர்கள்ல சொல்றாங்க, இது இறக்கப்பட்டதுக்கான, இது அல்லாஹ் வந்து குர்ஆன்ல இடம்பெற செய்ததுக்கான காரணம் என்ன என்று பாத்தீங்கன்னா அதுக்கான காரணம் இதுதான். என்ன இது? ஏஜாஸ், ஏஜாஸ் குர்ஆன்னா குர்ஆனுடைய ஒரு அற்புதம், ஒரு மகத்துவத்தை சொல்ற மாதிரி. என்ன குர்ஆன்ல நீங்க பாத்தீங்கன்னா மொத்தம் அரபியினுடைய எழுத்துக்கள் இருபத்தெட்டு எழுத்துக்கள். அதுல பதினான்கு எழுத்துக்களை மட்டும்தான் அல்லாஹ் தாலா அல் உருஃபுல் முகத்தா என்று சொல்லக்கூடிய இது மாதிரி பயன்படுத்தணும். அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் ரா, காஃப் யா, இந்த மாதிரி என்ன செஞ்சிருக்க அல்லாஹ் தாலா ஒரு சில எழுத்துக்களை பயன்படுத்திருக்கான். இந்த மொத்த எழுத்துக்களுடைய எண்ணிக்கை பதினான்கு தான். அரபியில மொத்த எழுத்துக்களுடைய எண்ணிக்கை இருபத்தெட்டு. அந்த இருபத்தெட்டுல வெறும் பதினான்கு எழுத்துக்களை மட்டும்தான் அல்லாஹ் இதை பயன்படுத்திருக்கான். ஏன் பயன்படுத்துறான்? இதுல இருந்து அல்லாஹ் ஒரு மகத்துவத்தையும் குர்ஆனுடைய ஒரு ஏஜாஸையும் நமக்கு தெரியப்படுத்துறான், அற்புதத்தையும். என்ன, அல்லாஹ் அரபுகள் பெரிய மொழியில பாண்டித்துவம் பெற்றவங்களா இருந்தாங்க. அவங்கள்ட்ட அல்லாஹ் என்ன சொல்றான்? குர்ஆனை மாதிரி ஒண்ணு கொண்டு வாங்கலாம். அடுத்த கட்டத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? குர்ஆனை மாதிரி ஒரு பத்து சூறாக்களை கொண்டு வாங்கலாம். கடைசி அல்லாஹ் என்ன சொல்றான்? இன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா ஃபத்தூ பிசூரத்தின் மின் மிஸ்லி வதுஊ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன். நீங்க இந்த குர்ஆனுடைய விஷயத்துல சந்தேகத்துல இருந்தீங்க சொன்னா இந்த குர்ஆனை மாதிரி ஒரே ஒரு சூறாவை கொண்டு வாங்க என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ இங்கதான் நம்ம பார்க்கிறோம், அல்லாஹ் தாலா குர்ஆன்ல அரபி எழுத்துக்கள்ல ஒரு பதினான்கு எழுத்துக்களை தான் குர்ஆன்ல சில அத்தியாயங்கள் ஆரம்பிக்கும் போது அந்த வார்த்தை அந்த எழுத்தை என்ன செய்யறான் சொல்றான். ஆனா அரபுகளால அது மாதிரி கூட எழுத்தை கொண்டு வர முடியும். அல்லாஹ் சொல்ற இந்த பதினான்கு எழுத்தை தவிர்த்து வேறு பதினான்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த மிச்ச பதினாலு அதெல்லாம் கூட்டி இந்த மாதிரி ஒரு இதை கொண்டு வர முடிஞ்சாங்க, கொண்டு வர முடியல. இந்த பதினான்குல கூட வேற மாற்றி மாற்றி அலிஃப்லாம் ரான்றத வந்து அலிஃப்லாம் மீம் ரா இந்த மாதிரி கொண்டு வர முடிஞ்சாங்க, முடியல.
அப்போ இது நம்ம என்ன, இதுல இருந்து குர்ஆனுடைய ஒரு அற்புதத்தையும் மகத்துவத்தையும் பார்க்கிறோம். என்ன, அல்லாஹ் தஆலா சேலஞ்சா சொல்றான்ல, இது மாதிரி ஒரு வசனத்தை கொண்டு வாங்கன்னு. அலிஃப் லாம் என்பது ஒரு வசனம். அப்போ இது மாதிரி கூட என்ன செய்ய முடியல, அந்த மக்களால கொண்டு வர முடியல. அப்போ இது குர்ஆனுடைய ஒரு இஜாஸ், ஒரு அற்புதம் என்ற பார்க்கிறோம். அல்லாஹ் பாருங்க, அந்த மொழியில இறக்கி இருக்கிறான். தனித்தனி எழுத்துக்களை பயனால மட்டும்தான் பயன்படுத்தலாம். அது மாதிரி கூட வசனத்தை அவங்க என்ன செய்ய முடியல, கொண்டு வர முடியல. அப்போ இது அல்லாஹ்வுடைய வேதம் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு இது ஒரு சான்றாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து வாங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், தாலிகல் கிதாப். தாலிக் என்ற வார்த்தை அரபியில தூரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை குறிப்பதற்கு பயன்படுத்தப்படும். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், தாலிகல் கிதாப், இந்த வேதம் என்று அல்லாஹ் பயன்படுத்துறான். அப்போ ஏன் அல்லாஹ் தஆலா தூரமா இருக்கிறத பயன்படுத்துறான்னு சொன்னா, குர்ஆன் என்பது உயர்ந்ததாகவும் அது சிறப்பை பெற்றதாகவும் அல்லாஹ்வுடைய கலாமாகவும் இருப்பதினால அதனை குறிப்பதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறான்றதை பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, கிதாப் என்கின்ற வார்த்தை மக்தூப், அதாவது எழுதப்பட்ட நூல் என்று அர்த்தம். இது எங்க அல்லாஹ் இந்த இடத்துல கிதாப்னு எது சொல்றான், தாலிகல் கிதாப், இந்த வேதம். இந்த வேதம் என்பது இந்த வேதம் குர்ஆனை அல்லாஹ் தஆலா குறிக்கிறான் அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து பாருங்க, இந்த குர்ஆனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த குர்ஆன் மூன்று விதமான இதுல வந்து அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், இதை ஏற்படுத்தியிருக்கான். ஒண்ணு என்ன, அல் லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல இருக்கு. குர்ஆன் என்பது அல் லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல இருக்கு. அடுத்து ரெண்டாவது என்ன, மலக்குகள்ட்ட அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், எழுதப்பட்ட ஒரு ஏட்டை கொடுத்திருக்கான். அடுத்து முஸ்லிம்களாகி நாமளும் அதை இரண்டு அட்டைகளுக்கு மத்தியில வைத்திருக்கிறோம். அப்ப குர்ஆன் என்பது மூன்று விதத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு, எழுதப்பட்டிருக்கு, மூன்று இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்க, அல்லாஹ் சொல்றான், லா ரைப ஃபீ, இந்த குர்ஆன்ல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னா. இப்போ குர்ஆன் எப்படிப்பட்ட வேதம் என்று சொன்னால், இந்த வேதத்துல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பெரிய ஒரு சந்தேகமும் கிடையாது, சிறிய ஒரு சந்தேகமும் கிடையாது, சந்தேகத்திற்கான முகாந்திரமும் கிடையாது என்பதை மறுப்பதற்கு தான் அல்லாஹ் லா என்ற வார்த்தையை கொண்டு வரான். லான்னா இல்ல, லா நஃபி ஜின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, முழுமையா மறுக்கிறதுக்கு. இதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது என்று அல்லாஹ் தாலா இந்த வசனங்கள்ல தெரியப்படுத்துறான். அப்ப குர்ஆன் எப்படிப்பட்ட வேதம் என்று சொன்னால் இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. யார் இந்த சந்தேகப்படுறாங்களோ, யார் இந்த அல்லாஹ்வுடைய வேதம் தானா என்று சந்தேகப்படுறாங்களே, அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்றான், ஃபஇன்னஹும் லா யுகத்திபூன வலாக்கின்ன ஸாலிமீன பிஆயாத்தில்லாஹி யஜ்ஹதூன். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான் குர்ஆன்ல ஆறாவது அத்தியாயத்துல முப்பத்தி மூணாவது வசனத்துல, அவர்கள் அவர்கள் யாரு, மக்கத்து காபிர்கள், உங்களை பொய்ப்பிக்கவில்லை. அநியாயக்காரர்கள் காபிர்கள் அல்லாஹ்வுடைய வசனத்தை வேண்டுமென்றே மறுக்கின்றார்கள், நிராகரிக்கிறார்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப குர்ஆன் எப்படிப்பட்ட வேதம்னா, இந்த வேதத்துல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த வேதம் எப்படிப்பட்ட வேதம்? இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுல ஒருத்தன் சந்தேகப்படுறான்னா அவன் வேண்டுமென்றே ஆணவத்தினால, தற்பெருமையினால, கர்வத்தினால சந்தேகம் கொள்றானே தவிர அவனுடைய சந்தேகம் நியாயமானது இல்லை அப்படின்றத அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அடுத்து பாருங்க, அல்லாஹ் சொல்றான், ஹுதல் லில் முத்தகீன். இந்த குர்ஆன் பயபக்தியுடையவர்களுக்கு நேர்வழியாக இருக்குதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ இங்க நாம விளங்குறோம், நேர்வழி யாருக்கு இது வந்து நேர்வழியா இருக்குது? பயபக்தி உடையவர்களுக்கு, தக்வா உடையவர்களுக்கு. தக்வானா என்ன? அல்லாஹ் எதை செய்ய சொன்னானோ அதை செய்தோம், எதை அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு தடுத்திருக்கிறானோ அதை விட்டு விலகி இருந்து ஒரு மனிதன் இருப்பதற்கு பெயர் தான், அல்லாஹ்வுக்கு அஞ்சுவதற்கு பெயர் தான் தக்வா. தக்வான்னா அதை அல்லாஹ் எதை செய்ய சொன்னாலும் செய்யணும். செய்யலன்னா அல்லாஹ் என்ன நம்மளை பிடிச்சிருவானோ பயப்படணும். அல்லாஹ் எதை செய்யக்கூடாதுன்னு தடுத்திருக்கிறானோ செய்யாம இருக்கணும். எங்க அதை செஞ்சுட்டா அல்லாஹ் நம்மளை குற்றப்படுத்திடுவானோ பயப்படணும். பாத்தீங்களா? இதுக்கு பேர் தான் என்ன? தக்வா என்பதை நாம பார்க்கலாம். அப்போ குர்ஆன் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, இந்த குர்ஆன் என்பது எப்படிப்பட்ட வேதம்னா, இது இரையச்சம் உடையவர்களுக்கு, தக்வா உடையவர்களுக்கு நேர்வழியாக இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். சரி, இப்போ என்ன விளங்குது? குர்ஆன் வந்து நேர்வழியா யாருக்கு இருக்குது? தக்வா உடையவர்களுக்கு தான் இருக்குன்னா, அப்ப தக்வா இல்லாதவங்களுக்கு, அல்லாஹ் மேல அச்சம் இல்லாதவங்களுக்கு இது நேர்வழியை தராது. அப்ப குர்ஆன் யாருக்கு நேர்வழியா இருக்கும்? உண்மையிலே யார் பயபக்தி உடையவர்களா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நேர்வழியா இருக்கும். யாருடைய மனசுல அல்லாஹ் மீது அச்சம் இல்லையோ, யாருக்கிட்ட தக்வா இருக்காதோ, யாருக்கிட்ட ஹலால் ஹராம் பேணுதல் இருக்காதோ, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை யார் மீறுவாங்களோ அவங்களுக்கு இது நேர்வழியை காட்டாது என்பதையும் இதுல நம்ம என்ன செய்யறோம்? விளங்குறோம். சரி வாங்க, இப்ப அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்றான், குர்ஆன் என்பது இரையச்சம் உடையவர்களுக்கு தான் நேர்வழியா இருக்குன்றான். ஆனா இன்னொரு இடத்துல குர்ஆனை நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான், ஷஹரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ். அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்றான், ரமலான் மாதம் எத்தகைய மாதம்னா இந்த மாதத்துல தான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது, இது மனிதர்களுக்கு நேர் வழியை காட்டுதுன்றான். நம்ம என்ன பார்த்தோம் சூரத்துல் பக்ரால? யாருக்கு குர்ஆன் நேர் வழியை தரும்? பயபக்தியுடையவர்களுக்கு, தக்வாதாரிகளுக்கு நேர் வழியை தரும் அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? மனிதர்களுக்கு அது நேர் வழியை தருதுன்னு சொல்றான். அப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு மோதுற மாதிரி இருக்கு. ஒரு இடத்துல குர்ஆன் யாருக்கு நேர்வழி? இறைச்சமுடையவர்களுக்கு தான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? மக்கள் எல்லாத்துக்குமே நேர்வழியா இருக்குதுன்னு சொல்றான். இதை எப்படி விளங்கணும் என்று பாத்தீங்கன்னா, இதை விளங்குறதுக்கு தான் பாருங்க, குர்ஆன் என்பது நேர்வழி இரண்டு அர்த்தத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. நேர்வழி என்பது இரண்டு அர்த்தத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்று என்ன?
நேர்வழி எது, நேர்வழிக்கான பாதை எது என்பதை குர்ஆன் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தும். குர்ஆன் நேர்வழின்ற பாதைய, நேர்வழி தொடர்பான கல்விய, நேர்வழி தொடர்பான விளக்கத்தை எல்லாத்துக்கும் தெளிவுபடுத்தும். நாம் சமூக கூட்டத்தார்களுக்கு என்ன செய்தோம்? நாம் ஹிதாயத்தை கொடுத்தோம், அந்த நேர்வழியை கொடுத்தோம். ஆனால் அவர்கள் ஹிதாயத்தை விட அந்த குருட்டுத்தனத்தை என்ன செய்தாங்க? அந்த வழிகேட்டு என்ன பண்ணாங்க? தம் குஃப்ரை அவர்கள் விரும்பினார்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? சமூக கூட்டத்தார்களுக்கு நம்ம நேர்வழியை கொடுத்தோன்றான். ஆனா அவங்க நேர்வழியை விட குஃப்ரை தான் விரும்பினாங்க, அந்த தவறான பாதையை தான் விரும்பினாங்கன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. அப்ப என்ன விளங்குது? குர்ஆன் மனிதர்களுக்கு நேர்வழியாக இருக்குன்னா என்ன அர்த்தம்? நேர்வழி எல்லாத்துக்கும் தெளிவுபடுத்தும், எல்லாத்துக்கும் அந்த கல்வியை கொடுக்கும். இதுதான் சரியான பாதை என்பதை யார் படிச்சாலும் புரியும், யாருக்குனாலும் விளங்கும். ஆனால் அதிலிருந்து தௌஃபீக்கை பெறுவது, அதிலிருந்து படிப்பினை பெறுவது, அதிலிருந்து உபதேசத்தை பெறுவது, அதிலிருந்து அறிவுரையை பெறுவது, அதிலிருந்து அமல்படுத்துவது யாரு? முத்தகீன்கள் மட்டும்தான். அப்ப குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், மனிதர்கள் எல்லாருக்குமே நேர்வழியா இருக்குன்னு சொல்றானே, அது எந்த அடிப்படையில அவங்க இந்த குர்ஆனை ஏற்றுக்கொண்டு நேர்வழியின் படி நடத்துவாங்கன்னு அர்த்தம் இல்லை. நேர்வழி பற்றிய கல்வி கிடைக்கும் அவங்களுக்கு. இதை படிச்சா இது உண்மையான வேதன்ற புரிதல் அவங்களுக்கு கிடைக்கும், அந்த விளக்கம் கிடைக்கும், அந்த கல்வி கிடைக்கும். அமல்படுத்துவாங்களா? படுத்த மாட்டாங்க. யாருக்கு இந்த அமல் கிடைக்கும்? யார் தக்வாதாரியா இருக்காங்களோ. பாருங்க, ரசூலுல்லாஹ் மக்கத்துக்கு அப்படின்ட்டு வந்து குர்ஆனை ஓதுனாங்க. குர்ஆனை கேட்டுட்டு போய் என்ன சொன்னாங்க? இன்ன லஹு லஹலாவா வ இன்ன அலைஹி லதலாவா வ இன்ன அஸ்ஃபலஹு லா முஸ்மிர் வ இன்ன அலாஹு ல வ இன்ன ஃப இன்ன அலாஹு லமுஸ்மிர் வ இன்ன அஸ்ஃபலஹு லமுஸ்மிர் சொன்னாங்க. இந்த குர்ஆன் என்பது ரொம்ப இனிமையானது, பசுமையானது. அதனுடைய வெளிப்புற தோற்றத்தில் அது கனிகளை போன்று கொடுத்திருக்குது. அதுல உள்ள அது உள்ள இருக்கக்கூடிய அந்த வேர் பகுதிகளில் நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்குது என்கின்ற மாதிரிலாம் புகழ்ந்தாங்க. குர்ஆனை படிச்சவங்க ஒழுக்கமான முறையில கேட்டாங்க. ஆனா இதாச்சும் ஏத்துக்கிட்டாங்களா? குர்ஆனை பின்பற்றி நடந்தாங்களா? குர்ஆன் மீது விசுவாசம் கொண்டாங்களா? இல்ல. அப்ப குர்ஆன் என்பது நேர்வழி யாருக்கு இருக்குது? உண்மையான இறைச்ச உடையவர்களுக்கு தான். வழியை காட்டும், சரியான பாதையை தெரியப்படுத்தும். ஆனா சில பேர் செயல்படுத்த மாட்டாங்க. நம்மளே எடுத்துக்கலாம். நம்ம நிறைய விஷயங்களை குர்ஆன்ல படிக்கிறோம். வட்டி ஹராம் என்பதை குர்ஆன்ல படிக்கிறோம். ஷிர்கு ஹராம், ஷிர்கு கூடாதுன்றதை படிக்கிறோம். மார்க்கத்துல எத்தனையோ சட்டத்திட்டங்களை குர்ஆன்ல படிக்கிறோம். ஆனா படிச்ச என்ன நமக்கு தெரியுது, செய்யணும்னு சொல்லி இதுதான் சரி நமக்கு தெரியும். ஆனா செயல்படுத்துவது யாருக்கு இது கொடுப்பான் அல்லாஹ் தஆலா? யாருக்கு அல்லாஹ் தௌஃபீக் தரானோ அவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். எல்லாராலையும் பண்ண முடியாது. அப்ப குர்ஆன் நேர் வழியா இருக்கு. யாருக்கு இருக்கு? இறையச்சம் உடையவர்களுக்கு இருக்கு. அப்ப இறையச்சம் யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு அந்த நேர் வழியை, அந்த தௌஃபீக்கை பெற முடியாது என்பதை நம்ம பார்க்கலாம். ஆகவே அந்த ஒரு ரெண்டு வசனத்துக்கான விளக்கத்தை நம்ம பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல அடுத்தடுத்த வசனங்களை பார்ப்போம். நம்ம எந்த விஷயம் சொன்னோமோ அது சரியா நம்மளை புரிந்து கொள்வதற்கெல்லாம் நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.